தினம் ஒரு பழமொழியும் கருத்தும் எனும் பகுதியினூடாக இணைந்துள்ளீர்கள். இன்றைய தினத்துக்கான பழமொழியை பார்த்தோமானால், புல் தடுக்கி பயில்வான் போல, புல் தடுக்கி பயில்வான் போல என்ற ஒரு பழமொழி காணப்படுகிறது. இந்த பழமொழிக்கு தற்காலத்தில் எவ்வாறான ஒரு அர்த்தத்தை கற்பித்துள்ளார்கள் என்பதை பார்ப்போம். அதாவது, எங்கேயாவது ஒரு இடத்தில் யாராவது ஒருவர் புல் தடுக்கி கீழே விழுவதை கண்டுள்ளீர்களா? இல்லை, அவ்வாறு நடந்த சம்பவங்கள் நீங்கள் அதிகமாக கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? சில வேளைகளில் அந்த புல் கூட்டங்கள் அல்லது புல் புதர்கள் அதிகமாக இருக்கும் இடத்தில் அவ்வாறான விஷயங்கள் நடக்கலாம். ஆனால் இயல்பாக நமது வாழ்க்கையில் இந்த பழமொழியானது புல் தடுக்கி பயில்வான் போல, புல் தடுக்கி கீழே விழுந்தவனை பார்த்து நகைச்சுவையாக கூறப்படும் ஒரு பழமொழியாகவே இது காணப்படுகிறது. ஆனால் உண்மையில் இந்த பழமொழியை எடுத்து ஆராய்ந்தோமானால் பழமையான ஒரு புராண கதையை நாம் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது, புல் தடுக்கி பயில்வான் என்றால் அது நம் சந்திரகுப்தன் அமைச்சரான கௌடில்யர் எனும் சாணக்கியரை தான் குறிக்கும். ஒருமுறை இந்த கௌடில்யர் கானக பாதையில் காலில் புல் தடுக்கி விழுந்தவர் உடனே அதை வேரோடு பிடுங்கி எடுத்து எரித்து சாம்பலாக்கி கரைத்து குடித்தாராம். இதிலிருந்து அவர் என்ன சொல்ல வருகிறார் என்றால், எதிரிகள் எவ்வளவு சிறிய அளவில் இருந்தாலும் அவர்களை அடியோடு அழிக்க வேண்டும் என குப்தனுக்கு அமைச்சர் சொன்ன அரசியல் அர்த்த சாஸ்திரம்தான் இந்த பழமொழியின் கருத்தாக உள்ளது. நாம் இது போன்ற பல பழமொழிகளின் கருத்துக்களை உங்களுக்கு காணொளி வடிவில் வழங்க காத்திருக்கின்றோம். ஆகவே தொடர்ந்து எம்முடன் இணைந்திருங்கள்.